Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு கொண்டாடணும். அதை எப்படியெல்லாம் கொண்டாடணுன்றதை பற்றி வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் எங்கள் வீட்டு பூஜை அறையில் தான் அம்மனை உட்கார வைப்போம். அங்கே இடம் பத்துறது இல்லைன்றதுனால இந்த முறை எங்கள் வீட்டு ஹாலில் அம்மனை உட்கார வைக்க போகிறோம். அதுக்கான டெக்கரேஷன்ஸ் தான் இது. இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் பொண்ணுமே செஞ்சாங்க. இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே எங்களுக்கு நைட் பன்னெண்டு ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றதுக்காக நேற்றே நான் எங்கள் வீட்டு அடுப்பெல்லாம் சாணம் எல்லாம் போட்டு மெழுகி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு செம்மண்ணெல்லாம் வச்சுருக்கிறேன். விடியற் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சாணம் தெளித்து தாமரைப்பூ கோலமும் போட்டிருக்கிறேன். அதுக்கு கலரும் கொடுத்துருக்குறேன். வரலட்சுமி தாயாரை வரவேற்கிறதுக்காக நான் தாமரை பூ போட்டிருக்கிறேன். வாசல் படிக்கும் கோலம் போட்டு செம்மண்ணெல்லாம் வச்சு குங்குமம் மஞ்சள் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். மகாலட்சுமி தாயார் தாமரை பூவில் வாசம் செய்கிறாங்க. இந்த கோலம் பதினஞ்சு புள்ளி ஒன்று நேர். அதே போல் கேஸ் ஸ்டவ்வெல்லாம் நேற்று நைட்டே நல்லா தொடச்சிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். சென்டிமெண்ட்டாக நான் எப்பயுமே காலையில் முதல்ல பால் தான் காய்ச்சுவேன். அதே போல் இன்றைக்கும் பால் காய்ச்சிட்டு முதன் முதல்ல பருப்பை குக்கரில் வேக போட்டிருக்கிறேன். முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருக்கும் எங்கள் வீட்டு மீனுவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு காலையிலேயே குளுத்தியும் போட்டாச்சு. எங்கள் வீட்டுக்கார் தினமுமே அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் பூவெல்லாம் அறுத்துன்னு வந்து வைக்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. பூவெல்லாம் சாமிக்கு அவரே வச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் தான் கிளம்புவார். பெண்கள் நாம் வரலட்சுமி விரதம் எதுக்காக இருக்கிறோன்ற ஒரு சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த நோன்பை வரலட்சுமி விரதம் இல்லாட்டி மகாலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறு வகை செல்வத்துக்கும் அதிபதியான லட்சுமி தேவியின் அருளை வேண்டி நம்ம விரதம் இருக்கிறது தான் வரலட்சுமி நோன்பு. ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வளர்ப்பிறையில், அதாவது முழு நிலவு வருவதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமைகளில் சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவன் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடு இருக்கவும் தாலி பாக்கியம் நிலைத்திருக்கவும் இல்லத்தில் செல்வம் கொளிக்கவும் இந்த நோன்பை நாம் இருக்கிறோம். இந்த நன்னாளில் வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி தீபதூபமேற்றி இல்லறத்தில் கலசம் ஒன்றில் லட்சுமி தேவியை வைத்து வணங்குவது தான் வரலட்சுமி நோன்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டு கார்டனில் நைட் குயின் ஃப்ளவர் நிறைய அரும்பு விட்டுருக்குது. இன்றைக்கி நைட்டு மலரும். மலரும்போது அவ்வளோ ஒரு வாசனைங்க. ஊரே மணக்கும் நைட் குயின் தான் இதுக்கு பேர். மகாலட்சுமியிடம் நாம் வரங்கள் பெறுவதற்கான நாள் என்பதாலும் வரங்களை தரும் லட்சுமி தேவியை போற்றக்கூடிய நாள் என்பதாலும் இதை வரலட்சுமி விரதம் என்கிறோம்.
திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் அமைவதற்கும் வரலட்சுமி விரதம் அன்று நாம் விரதமிருந்து மகாலட்சுமி தேவியிடம் வேண்டிக் கொள்ளலாம். கலசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கலசம் வைக்கிறதுக்காக நான் பித்தளை குடத்தை எடுத்துன்னு இருக்கிறேன். நம்ம குளித்து முடிச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம பச்சரிசியை இந்த குடத்தில் போட்டுக்கலாம். கலசத்தில் தங்க நாணயமோ இல்லாட்டி வெள்ளி நாணயமோ இல்லாட்டி ஒரு மோதிரம், நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை நாம் கலசத்தில் போடலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு லவங்கப்பூ, மூணு பட்டை, மூணு ஏலக்காய், இது எல்லாம் கலசத்தில் போட்டு நாம் சாமியை நல்லா வேண்டிக்கணும். அடுத்து கலசத்தை உட்கார வைக்கிறதுக்காக தேங்காய் ஒன்று எடுத்துக்கலாம். அதை அந்த மேலே இருக்கிற மட்டையை மட்டும் நீக்கிட்டால் போதும். நம்ம தேங்காய் உடைக்கிற மாதிரி ஃபுல்லாக நாரை எடுத்துடக்கூடாது. நான் கலசத்தை உட்கார வச்சதோடு என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா எங்கள் பொண்ணு தான் மற்றதை எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி நான் சாமி கும்பிட்றதுக்காக பருப்பு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். வெள்ளை சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், காரவடை, பாயசம், உருளைக்கிழங்கு பொரியல், இது எல்லாத்தையும் எங்கள் தம்பி ஒய்ஃப் தான் செஞ்சாங்க. நான் கூட மாட ஹெல்ப் பண்ணுவேன். என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து கொடுப்பேன். ஒரு பக்கம் சாமிக்கு அலங்காரம் செய்கிற வேலையும் நடந்துனே இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் தம்பி பையன் ஸ்கூலுக்கு லீவ் போட்டு அவனும் ஹெல்ப் பண்ணின்னு இருந்தான். சமையலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை ராவு காலன்றதுனால பன்னெண்டு மணிக்கு மேலே சாமி கும்பிட ஆரம்பித்தோம். எப்பயுமே நாம் விளக்கு ஏற்றும் போது வெளியிலேருந்து தான் ஏற்றின்னு வரணும். முதல்ல நான் நிலைவாசப்படியிலேருந்து விளக்கு ஏற்றின்னு வரேன். நமக்கு எப்படி முகம் அழகோ அது போல தாங்க நம்ம வீட்டுக்கு அழகு நிலைவாசப்படி தான். நிலைவாசப்படியில் எப்பயுமே நான் ரெண்டு குபேர விளக்கை ஏற்றி வச்சுருப்பேன். நிலைவாசப்படியில் குபேர விளக்கை ஏற்றுறேன் பாருங்கள். நிலைவாசப்படிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டை எப்படி நாம் சுத்தபத்தமாக வச்சுருக்கிறோமோ அது போல தாங்க நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. நிலைவாசப்படியில் விளக்கேற்றி முடிஞ்சதும் அடுத்து பூஜை அறையில் இருக்கிற விளக்குங்களெல்லாம் ஏற்றினேன். நம்ம விளக்கு ஏற்றும் போது விளக்கில் ரெண்டு டைமண்ட் கல்கண்டை போட்டு விளக்கு ஏற்றினா மிகவும் சிறப்பு. எப்பயுமே நாம் விளக்கு ஏற்றும் போது முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு தான் அதுக்கப்புறமா திரி போடணும். அதே போல் திரியும் நல்லா மேல் நோக்கி எரியிற மாதிரி நாம் வச்சுக்கணும். விளக்கு எப்படி மேல் நோக்கி சுடர் விட்டு எரியுதோ அது போல தான் நம்ம குடும்பமும் செழிக்கும், செல்வ வளம் பெருகும். எங்கள் வீட்டு பூஜை அறையில் நிறைய சுவாமி படங்கள் இருக்கும். அதே போல் பூஜை அறையில் நிறைய விளக்குங்களை நான் ஏற்றுவேன்.
பூஜை அறையில் விளக்குங்களெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு இப்போ நான் வரலட்சுமி தாயார்கிட்ட ரெண்டு பெரிய பெரிய குத்து விளக்குங்களை வச்சுருக்கிறேன். முதல்ல நான் குத்து விளக்குங்களை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா காமாட்சி அம்மன் விளக்கையும் ஏற்றினேன். குத்து விளக்கில் இருக்கிற ஐந்து முகங்களும் பெண்களினுடைய குணாதிசயங்களை விளக்குகிறது. அதே போல் நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த சாம்பிராணியில் மூணு லவங்க பூவை நெய்யில் தொட்டு சாம்பிராணியில் போடுங்க. அந்த வாசம் வந்து வீடு முழுக்க பரவும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அப்படி இல்லாட்டி துளசி விதைங்களை கூட நாம் தூபத்தில் போடலாம். துளசி விதையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. விளக்குங்களெல்லாம் ஏற்றின பிறகு தான் நான் படையல் போட்டேன். ஏன் அப்படின்னா படையல் போட்டுட்டா அதை தாண்டி நம்ம விளக்குங்களை ஏற்ற முடியாது. அதனால் நான் முதல்ல விளக்குங்களை ஏற்றி முடிச்சிட்டேன். இப்போது தலைவாழை இலை போட்டு ஒரே ஒரு படையல் தான் போட போகிறேன். தலைவாழை இலையை நல்லா தண்ணியால் கழுவிட்டு முதல்ல சாதத்தை வச்சு பருப்பு கடையும் போதே கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். சாதத்து மேலே பருப்பு வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சம் வெல்லமோ சர்க்கரையோ போட்டுக்கலாம். வளையல், வெத்தலை பாக்கு, தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் எல்லாத்தையும் தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்கிறேன். இன்னும் கண்ணாடி, சீப்பு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி என்ன வேணும்னாலும் கொடுக்கலாம். பக்கத்துலேயே எங்கள் சித்தி இருக்கிறாங்க, அதாவது எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. படையலெல்லாம் அவங்க போட்டாங்க. முதல்ல நான் ஊதுபத்தி ஏற்றினேன். நான் எப்பயுமே ஊதுபத்தி வாங்கும்போது கூட நாலஞ்சு ஃப்ளேவரில் வாங்கி வச்சுப்பேன். அப்பப்போ மாற்றி மாற்றி ஊதுபத்தி ஏற்றும் போது நல்ல ஒரு நறுமணம் கிடைக்கும், பாசிட்டிவ் வைபும் கிடைக்கும். அடுத்து கற்பூரம் ஏற்றி தேங்காயை சூடம் காமிச்சிட்டு, எப்பயுமே தேங்காய் உடைக்கிறதுனாவே பொதுவாக எல்லாரும் பயப்படுவாங்க, தேங்காய் எப்படி உடையுமோ என்னாவோன்ட்டு. தேங்காய் நல்லா அழகாக ரவுண்டாக உடஞ்சிச்சு. தேங்காய் நல்லா ரவுண்டாக உடச்சாவே மனசுக்கு ஒரு சந்தோஷம். நான் சொல்கிறது சரிதானுங்க? கற்பூர ஆராதனை முடிஞ்சதும் சாமிக்கு நூற்றி எட்டு லக்ஷ்மி போற்றிகளை சொன்னேன். அதுக்கப்புறமா படையலில் இருக்கிற எல்லா பிரசாதத்தையும் எடுத்துன்னு போயிட்டு கொஞ்சமாக முதன் முதல்ல எங்கள் வீட்டு மீனுக்கு ஊட்டிட்டு வந்தேன். எங்கள் சித்தி இருந்தாங்க, அவங்க வயசில் பெரியவங்க. அவங்கக்கிட்ட துளசி தீர்த்தத்தையும் காலில் ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிக்கினேன். அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டோம்.